நண்பர்களே, செயற்கை கருத்தரிப்பு மையத்தை நோக்கி போகலாமான்னு யோசிக்கிற தம்பதிகள் கொஞ்சம் இங்க பாருங்க. தாந்திரீக முறைப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இயற்கையாவே கருத்தரிக்கலாம். குழந்தை இன்மை உள்ள தம்பதிகள் கொஞ்சம் இங்க பாருங்க. தாந்திரீக முறைப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா, தந்திரா முறைப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே சண்டையா இருக்கு, அந்யோன்யமே இல்லை, அன்பே இல்லைன்னு சொல்ற தம்பதிகள் கொஞ்சம் இங்க பாருங்க. தாந்திரீக முறைப்படி தந்திரா முறைப்படி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா சண்டை தீந்து போய் அந்யோன்யம் வந்துடும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள் இருக்கிற பெண்களே கொஞ்சம் இங்க பாருங்க. தாந்திரிகம் அப்படிங்கிற தந்திரா முறைப்படி நீங்க தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா கர்ப்பப்பை மொத்தமா குணமாயிரும். இதையெல்லாம் சரி பண்றதுக்காக தந்திரா அப்படிங்கிற பேர்ல 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு healer baskar ஆகிய நான் நடத்துகிறேன். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, மாலை 8 மணி முதல் 9 மணி வரை, தினமும் 1 மணி நேரம் 5 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களா உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ பணம் செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜ்ல விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணா லிங்க் கிடைக்கும். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற தந்திரா 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு healer baskar ஆகிய நான் நடத்தும் வகுப்பு. 5 நாளுங்க. ஆச்சரியமா இருக்குங்க. இது புரியாம தான் இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம இருந்தோமா? இது புரியாம தான் இத்தனை வருஷமா புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு இருந்தோமா? இது புரியாம தான் கர்ப்பப்பையில இத்தனை நோயோட நான் இவ்வளவு வருஷமா கஷ்டப்பட்டனா? இது புரியாம தான் நான் செயற்கையா கருத்தரிக்கலான்னு ஒரு சென்டருக்கு போலான்னு நினைச்சனான்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கிட்டு இயற்கை முறையில குழந்தை பெற்றுக்கலாம், இயற்கை முறையில கர்ப்பப்பை நோய்களை குணப்படுத்தலாம், இயற்கை முறையில நாம புரிஞ்சுக்கிட்டு அன்பாக வாழலாம். தாந்திரீக தாம்பத்தியம் என்ற ஒரு அருமையான சப்ஜெக்ட். எனவே நண்பர்களே, இந்த தாந்திரிக தாம்பத்தியம் என்ற 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.